இயற்கையோட அற்புத படைப்புகள்ல சிறந்து விளங்குறது பறவை இனங்கள் தான். பறவை இனங்களுக்கு தேவையான உணவு மட்டும் இல்லாம இனப்பெருக்கத்திற்காக பல்லாயிரம் கிலோமீட்டர் தூரத்திலிருந்து ஒவ்வொரு வருடமும் சதுப்பு நிலங்கள் மற்றும் சரணாலயங்களுக்கு வந்து போகும். சென்னையை சுத்தியுள்ள பகுதிகளில் முக்கியமான இடம் பள்ளிக்கரணை. சமீப காலமா அதிக எண்ணிக்கையில பறவை இனங்கள் வந்து செல்லும் ஒரு அபூர்வ இடமா இருக்கு பள்ளிக்கரணை. சரியாக OMR சாலைக்கும் வேளச்சேரி தாம்பர சாலைக்கும் இடையில அமைஞ்சிருக்கு. பள்ளிக்கரணையை பத்தி சொல்லணும்னா ஒரு காலகட்டத்துல அறிவிக்கப்பட்ட வனப்பகுதியா இருந்தது. தென்னிந்தியாவில உள்ள ஒரு சில சதுப்பு நில பகுதிகளில் முக்கியமான சதுப்பு நிலம் பள்ளிக்கரணை. முதல்ல 5000 ஹெக்டேர் பரப்பளவு விரிஞ்சு காணப்பட்ட சதுப்பு நில பகுதி இப்போ வெறும் 800 ஹெக்டேர் பரப்பளவா இருக்கு. இதுல 317 ஹெக்டேர் பரப்பு மட்டும் தமிழ்நாடு வனத்துறை கிட்ட ஒப்படைச்சு பாதுகாக்கப்பட்டு வருது.
பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் என்பது ஒரு மிகவும் முக்கியம் வாய்ந்த ஒரு சதுப்பு நிலமாகும். ஏனென்றால் சென்னைக்கு மிக அருகாமையில் உள்ள ஒரு சதுப்பு நிலமாகும். இந்த சதுப்பு நிலத்தின் பயன்பாடு என்னவென்று பார்த்தால், இந்த தென் சென்னையில் உள்ள ஏறத்தாழ 32 ஏரிகளில் உள்ள நீர்கள் எல்லாம் நீர்வரத்து அதிகரிக்கும் பொழுது இந்த சதுப்பு நிலத்தின் வழியாக பக்கிங்ஹாம் கனால் சென்றிருந்து அங்கிருந்து முட்டுக்காடுக்கு சென்று விடுகின்றது. இதனால் பெருமளவில் மழை பெய்யும் பொழுது தென் சென்னையில் அதிக வெள்ளப்பெருக்கு இல்லாமல் இருப்பதற்கு இது ஒரு காரணமாக அமைந்துள்ளது. பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை சுற்றியுள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு ஆங்காங்கே சாலையோரங்களில் இருந்த கடைகள் எல்லாம் அகற்றப்பட்டு சாலையோர இடங்களும் பராமரிக்கப்பட்டு வருகின்றது. குப்பைகள் கழிவுகள் கொட்டுவது முற்றிலுமாக தடுக்கப்பட்டு வருகின்றது. அங்கே ஒரு அலுவலகம் திறக்கப்பட்டு அதில் ஒரு இன்டர்பிரேஷன் சென்டர் ஏற்படுத்தப்பட்டு வாராந்தோறும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள் அங்கு அழைத்துச் செல்லப்பட்டு அவர்களுக்கு பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தின் முக்கியத்துவம் பற்றியும் அங்கு வருகின்ற பறவை இனங்கள் பற்றியும் எடுத்து கூறி அவர்களிடம் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றது தமிழ்நாடு வனத்துறை. இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலமானது தென் சென்னையின் அதாவது கிட்னி என்று அழைக்கின்றார்கள். ஏனென்றால் அங்கு வருகின்ற உபரி நீரையும் கழிவு நீரையும் சுத்தப்படுத்தி அதனை பூமிக்குள்ளே நல்ல நீராக செலுத்தி அந்த நீரை மீண்டும் மக்கள் பயன்படுத்துவதற்காக நாம் உறிஞ்சி எடுக்கின்ற ஒரு நிலையை நாம் காண்கின்றோம். இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை பராமரிப்பதன் மூலமாக தென் சென்னையிலே வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதை தடுக்க முடியும். இரண்டாவதாக மிக முக்கியமாக நிலத்தடி நீர் மட்டம் உயர்கின்றது.
கடந்த 5 வருஷமா பள்ளிக்கரணையில் இருக்கக்கூடிய பறவைகளை கணக்கெடுக்கிறது மற்றும் பறவைகளுடைய வரவு மற்றும் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பறவைகளை மானிட்டர் செய்வது எங்களுடைய அறக்கட்டளை முக்கிய பங்கு. எங்களுடைய பள்ளிக்கரணையை பொறுத்த மட்டும் 2002 அப்போதைய முதலமைச்சராக இருந்தவங்க இந்த வெள்ளப்பெருக்கை பார்த்துட்டு 317 ஹெக்டேர் பள்ளிக்கரணைக்கு காப்பு நிலமாக ஒதுக்குனாங்க. பாதுகாப்பு வனத்துறை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. உணவு வந்து பள்ளிக்கரணையில் ஏகபோகமாக தன்னுடைய புழு மீன்கள் மட்டுமே அல்லாமல் புழு பூச்சிகள் போன்ற உணவு வகைகள் பறவைகளுக்கு கிடைக்கிறதால பறவைகள் வந்து எங்கிருந்தாலும் தேடி இங்கே வருது. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த பூனாரை சொல்லக்கூடிய கிரேட்டர் பிளமிங்கோவை 100 கிலோமீட்டர் தள்ளி நாங்கள் பார்க்க வேண்டியிருந்தது. இன்னைக்கு பள்ளிக்கரணையை தொடர்ந்து கிட்டத்தட்ட 6-7 மாதம் 800லேருந்து 900 பிளமிங்கோவை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னொன்று, இதுக்கு இவங்க அரசாங்கம் செய்துட்டு இருக்க பணிகளை காட்டிலும் மக்களும் சேர்ந்து இதுக்கு பணிபுரிஞ்சணும். ஒரு என்ன சொல்றது, எலும்பூர கல்லும் தேயும், ஊர் கூடி தேர் இழுக்கணுன்ற மாதிரி எப்போ பார்த்தாலும் இந்த குப்பை கொட்டுறதே காரணமாக சொல்லாம, இந்த குப்பை யாருடைய குப்பை, நம்மளுடைய குப்பை, ஒவ்வொருத்தவங்களுடைய குப்பை இங்கே வருது. இப்போ மக்கள் முன்ன மாதிரி இல்லை, ரொம்ப அவேர்னஸாக இருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு குப்பை கொட்டுறது ஒரு வழி இல்லை. ஒரு நாள் குப்பை கொட்டுறதை இன்னைக்கு கார்பரேஷன் நிறுத்திச்சுன்னா இன்னைக்கு சென்னையோட நிலைமை என்ன ஆகும் நம்ம யோசிக்கணும். ஸோ அதே மாதிரி இந்த குப்பை கொட்டுறது வந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் தனி மனித கடமையாக எடுத்துக்கிட்டு வீட்டில் இருந்து அதை செக்ரிகேஷன் பண்ணி அதாவது மக்கும் குப்பை மக்காத குப்பை நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்க ஆரம்பித்தாலே இங்கே வந்து பல சதவீதமான குப்பை கம்மியாகும். ஸோ பள்ளிக்கரணைக்கு இருக்கக்கூடிய ஈஸ்டுரைன் கெப்பாசிட்டி வந்து பள்ளிக்கரணை தான். அதாவது கழிமுகம் சொல்லுவாங்க. அதாவது உப்பு தண்ணி வந்து நல்ல தண்ணியாக வந்து சேரும்போது அங்கே ஏற்படக்கூடிய அந்த முக்கியமான ஒரு நிகழ்வு தான் அந்த பறவைகளோட வரவு. அதே மாதிரி இந்த சோழிங்கநல்லூர் பெரும்பாக்கம் இடத்துக்கும் இப்போ கவர்மெண்ட் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட பள்ளிக்கரணையில் வரக்கூடிய பறவைகள் கிட்டத்தட்ட 40-50% அங்கே உணவு அருந்து போகுது. ஸோ எப்பயுமே ஒரு வெட்லேண்ட் வந்து பள்ளி ஒரு அந்த இடம் மட்டும் பத்தாது, சுற்றி இருக்கிற நீர்நிலைகள் நல்லா இருந்தால் தான் ஒரு சஸ்டைனபிலிட்டி இருக்கும். லாங் ரன் பள்ளிக்கரணை நிற்கணும்னா இதெல்லாம் சஸ்டைன் ஆகணும். இன்றைக்கி வனத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாஃபிங் கெப்பாசிட்டி ரொம்ப லோவாக இருக்குது. ஸோ அதையும் நம்ம இவங்க ரைஸ் பண்ணணும். அதுக்கு அதிகாரிகள் அங்கே தமிழக அரசாங்கம் தான் பண்ணணும். இன்னொன்று, அந்த ஒரு வாட்ச் டவர், 5 வாட்ச் டவர் இருக்குது, அங்கேயும் போய் பறவைகளை பார்க்கலாம். இதெல்லாம் வந்து ஃபுல்ஃபில் ஆகி வெளியே வர்றது it will take another some years. ஏன்னா இது ஒரு பெரிய ப்ராசஸ். இது அந்த ப்ராசஸ் முடிய டைம் எடுத்தாலும் but it will be very fruitful. இப்போ விதை விதைச்சிட்டாங்க, இந்த ஃப்ரூட் மேபி அது யங்கர் ஜென்ரேஷனுக்கு அது நிஜமாகவே ஒரு பெரிய ஒரு ஃப்ரூட்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா இன்னொரு 7-8 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் வந்து சென்னையில் இருக்க போகிறதில்ல. ஏன்னா எவ்ரிடே அதிசயங்கள் வந்து பள்ளிக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. அது வந்து Bird லவ்வர்ஸ் மட்டும்தான் தெரியாது. ஏன் வேடந்தாங்கல் கரிக்கிளியில் வந்து இன்னைக்கு வந்து டோட்டலாக மழை இல்லாத Birds இல்லை. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பறவைகளுடைய ஆதிக்கம் வந்து பல்மடங்காக பெருகிக்கிட்டே இருக்குது. அது எதனாலே இன்னும் பெரிய ஸ்டடிலாம் ஒன்றும் சொல்ல முடியல, அங்கே இல்லை அப்படின்னு கிடையாது. இது இவ்வளோ பேர்ட்ஸுக்கு வந்து உணவு இங்கே இருக்குது.
பள்ளிக்கரணைக்குன்னு உள்ள இது என்ன பார்த்தீங்கன்னா, பள்ளிக்கரணை பறவைகளோட வரவு அதிகமாக இருந்தாலும் பள்ளிக்கரணையில் நெஸ்டிங் கிடையாது. அதாவது கூடு கட்டக்கூடிய இது கிடையாது. ஒரு சில இடங்கள் அங்கங்கே நடக்குது. வரக்கூடிய மைக்ரேட்டரி Birds அனைத்துமே உணவிற்காக மட்டும்தான் வருது. இதை முதல்ல எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு பறவை இங்கே முட்டையிட்டு குஞ்சு பொரிக்குதோ அது வந்து வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பறவை அல்ல. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த பள்ளிக்கரணை லிஸ்ட்டு போட்டோன்னா கிட்டத்தட்ட ஒரு 20-22 வகையான பறவைகளை சொல்லலாம். அதில் முக்கியமானது மட்டும் நான் சொல்கிறேன். பள்ளிக்கரணை காட்டு வாத்துகள் சொல்லக்கூடிய ஊசிவால் வாத்து, தட்டைவாயன், சிரவி, இதுதான் 3 வாத்துகள் மிகவும் அதிகமான எண்ணிக்கையில் வர்றது. அடுத்தது செங்கால் நாரை, செண்டு வாத்து. இந்த 2 வாத்துகளும் ஒவ்வொரு வருடம் வந்துகிட்டு இருக்கு. போன வருடம் பதிவு பண்ணோம், இந்த வருடம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த டோட்டல் நம்பர் ஆஃப் Birds வந்து ஹை நம்பர் ஆஃப் Birds வந்து December, January last year 30,000 birds per month. ஒரு மாதம் ஒரு நாள் நாங்கள் கணக்கு பண்ணும்போது 30,000 பறவைகளை கணக்கெடுக்க வாய்ப்பு கிடைச்சது. இப்போ தொடர்ந்து மாதம் மாதம் ஒரு 10,000 பறவைகள் கணக்கு வந்துகிட்டு இருக்கு.
இவ்வளவு அழகான சதுப்பு நிலத்தோட பெருமையையும் சிறப்பையும் பேணி காக்கிற கடமை வனத்துறையை சார்ந்தவங்க கிட்ட மட்டும் இல்ல, நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்கு. அரசாங்கத்தால அங்கீகரிக்கப்படாத மினரல் வாட்டர் கம்பெனிக்காரங்க சிலர் அந்த இடத்துல வந்து நிலத்தடி நீர் எடுத்துட்டு போறதை தவிர்க்கணும். சென்னையோட நிலத்தடி நீருக்கு முக்கிய காரணமா இருக்கிற பள்ளிக்கரணையை பாதுகாக்கிறது நம்மளுடைய ஒவ்வொருத்தரோட கடமை. பள்ளிக்கரணைக்கு வரும் பறவைகளுக்கு மாசுபடாத இயற்கை சூழலையும் பிளாஸ்டிக் வாசம் இல்லாத தண்ணீரையும் கொடுப்போம். பறவைகளையும் தண்ணீரையும் பாதுகாப்போம்.